இன்றைக்கி வந்து நாட்டு சொரக்காய் செடியில் ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், இஞ்சி எல்லாமே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துக்காங்க. சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்பு, லவங்கம், பட்டை, ஏலக்காய் ரெண்டு, கடல் பாசி ரெண்டு, வரமிளகாய் காரத்துக்கு. இதெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சிருங்க. இதை சேர்க்குறப்ப வந்து நம்ம கறி மசாலா தூள்லாம் தே சேர்க்க தேவையில்லை, நல்லா கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்காங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்காங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு இந்த குழம்பு செய்கிறேன். உங்களுக்கு இதையே வந்து எச்சு பண்ணிக்காங்க, ஒரு நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால். தேங்காயும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் குழம்பு கெட்டி போகிறதுக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க, அந்த கடலை கடலை கொஞ்சம் குழம்பு கெட்டிக்காக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் போட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது வீட்டிலேயே அரைச்ச கொத்தமல்லி தூள், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கின வேட்டி ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சொரக்காய்க்கு மட்டும் இந்த சாந்து இல்லைங்க, நம்ம வேறு குழம்பும் செய்யலாம் அதில். இந்த பக்கம் வந்து பாசிப்பயிறு போட்டு சொரக்காய் கொஞ்சம் நிறையா இருந்ததுனால கூட்டு மாதிரி வச்சுட்டேன், மத்தியானத்துக்கு சேர்த்தி வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண சொரக்காய் சேர்த்துருக்கேன். சொரக்காய்க்கு பதிலாக நம்ம பீக்கங்காய், அவரைக்காய், வாழைக்காய், இந்த சவ் சவ், நூக்கல் அது மாதிரி காய்கறியும் சேர்த்துக்கலாம். நாம் நம்ம என்னென்ன காய் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனோ அந்த காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பேன் வாட்ஸ்அப்பில், அதில் என்னென்ன காய் சேர்த்துருக்கணும் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே நல்லாயிருக்கும். பீட்ரூட், கேரட் போட்டு கூட இது மாதிரி நம்ம செய்யலாம், அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்காங்க. மஞ்சத்தூள், கல் உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதையும் நம்ம அரைச்சி வச்ச சாந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்காங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி அது மாதிரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கிட்னி பேஷண்ட்டாக இருக்கிறவங்க வந்து குழம்பு வந்து சப்புனே சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அது நல்லாயிருக்கும். எல்லா காய்கறி வச்சுமே இது செய்யலாம். நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கறி குழம்பு டேஸ்ட்டில். இந்த பக்கம் கூட்டு ரெடி ஆயிடுச்சு, அது மத்தியானத்துக்கு ரெ ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிற மாதிரி தான் நான் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.